சேலம் ரயில்வே உட்கோட்டத்தில் ரயிலில் சிக்கி கடந்த 7 மாதத்தில் 36 பெண்கள் உட்பட 235 பேர் உயிரிழந்துள்ளனர். சேலம் ரயில்வே கோட்டத்தில் ரயிலில் சிக்கி இறப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சேலம், தர்மபுரி, ஓசூர், காட்பாடி, ஜோலார்பேட்டை ரயில்வே காவல் எல்லை கொண்ட பகுதிகள். கடந்த 7 மாதங்களில் 193 ஆண்கள், 36 பெண்கள் இறந்தனர். மொத்தமாக 235 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் செலத்தில் 73 ஆண்களும் 9 பெண்களும் இறந்தனர். மொத்தமாக 82 பேர் பலியாகி உள்ளதாக. இதனால் தண்டவாளப் பகுதியில் உள்ள கிராம மக்களிடம் ரயில்வே போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு சமூக ஆர்வலர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
Nam Nadu TV செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.